ஹாய், நான் மஞ்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டுக்கு நாங்களே எப்படி இன்டீரியர் டிசைன் பண்ணிக்கிட்டோன்றதை பற்றி தான் வீடியோவாக போட்டிருக்கேன். இது நான் ஹோம் டூராகவும் போட்டிருக்கலாம். அப்படி போட்டால் நம்ம சேனலை பார்க்குற வியூவர்ஸ்க்கும் சரி சப்ஸ்கிரைபருக்கும் சரி இதனால் எந்த பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. அதனால் நாங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் எப்படி பார்த்து பார்த்து பண்ணோன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாக்கா இதுலேருந்து நிறைய ஐடியா உங்களுக்கும் கிடைக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி வீடியோ போடணும்னு நான் நினச்சேன். நாங்கள் புதுசாக வீடு கட்டுறப்பவும் சரி இன்டீரியர் டிசைன் பண்ணுறப்பவும் சரி எங்கள் ஏரியாவில் புதுசாக என்னென்ன வீடுகள் கட்டுறாங்களோ அது டைம் கிடைக்கிறப்பெல்லாம் போய் பார்ப்போம். அதுலேருந்து நிறைய ஐடியாஸ் எனக்கு கிடைச்சிது. நீங்கள் வீடு கட்டும் போது உங்கள் ஏரியாவில் புதுசாக கட்டுற வீடுகளில் நிறைய போய் பாருங்கள். அதில் கண்டிப்பாக ஒரு சில ஐடியாக்கள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் எப்படி இன்டீரியர் டிசைன் பண்ணியிருக்கோன்றதை பற்றி நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க.
வீடு கட்டும் போது ஹஸ்பண்ட் ஹார்ட்வேர் ஷாப்புக்கு போகும்போதெல்லாம் நானும் கூடவே போவேன்.
அப்போ தான் இந்த கிளாஸ் பிளாக்ஸ் பார்த்தேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. எனக்கு இந்த ஒயிட் ரொம்ப பிடிச்சிருந்தது. வீட்டில் எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இது போடணுன்னு நான் ரொம்பவே ஆசைப்பட்டேன். அப்புறமா தான் டிசைட் பண்ணோம், ஸ்டெப்பு ஏறி வர்ற இடத்துல இந்த மாதிரி போட்டால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதிகமாக போட்டாலும் சேஃப்டி ப்ராப்ளம். அதனால தான் அதிகமாக போடாமல் ஒரு ஒம்பது பிளாக்ஸ் மட்டும் வாங்கி இந்த இடத்துல நாங்கள் போட்டிருந்தோம். பகலில் பாருங்கள், வெளியே வெயில் காயிறப்ப நல்லா வெளிச்சமாக வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி கிளாஸ் தெரியும். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். இங்கே இருக்கிற வாலெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரானைட் கட் பண்ணி போட வச்சுருப்பேன். இது எதுக்காக நான் போட்டேங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து இது இடம் விட்டுருப்போம். இதில் ஃபேமிலி ஃபோட்டோ இருந்தாக்கா நம்ம மாட்டலான்னு. ஆனால் இன்னும் ஃபேமிலியாக ஃபோட்டோவும் எடுக்கலை, அங்கே இன்னும் மாட்டவும் இல்லை. வீடுங்கிறது நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டணும். அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே தெரிகிற வால் பார்த்தீங்கன்னா இதுதான். நிறைய விதமான வால் கிளாடிங்கெல்லாம் இருக்குங்க, டைல்ஸும் இருக்குது. ஆனால் எனக்கு அதிலலாம் விருப்பம் இல்லை. எங்களுக்கு நேச்சுரலாக இருக்கிற கல்லில் தான் வால் கிளாடிங் பண்ணணும்னு ஆசை. இந்த கல் எதில் கட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு வெளியில் மழை தண்ணி போகிறதுக்காக காவா விட்டுருப்போம் பாருங்கள். அந்த காவா மேலெல்லாம் மூடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி கல் தான் இது. அந்த கல்லெல்லாம் இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி ஒவ்வொரு பீஸுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம உருளைக்கல்லாம் பொலியோ போடுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி உளியை வச்சு ஹேண்ட்மேடாகவே இதுக்கு பொலியோ போடுறாங்க. கட் பண்ணுறது மட்டும்தான் மெஷினு, மற்றது எல்லாமே ஹேண்ட்மேடாக அவங்க கையாலேயே உளியை வச்சு தான் பொலியோ போடுறாங்க. ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், அது அப்படியே க்ளீனாக உங்களுக்கு தெரியும். ரெண்டு கல்லுக்கும் நடுவில் இருக்கிற கேப்பில் சிமெண்ட் எந்த கலர் இருந்துச்சோ அதே கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்கோம். இந்த கல்லோட திக்னஸ் ஜன்னல்லேருந்து எவ்வளோ தூரத்துக்கு வெளியே வந்திருக்குன்னு உங்களுக்கு பார்க்கும் போதே புரியும்.
வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகும் போதே இந்த வால் கிளாடிங் பார்க்கும் போதே ரொம்பவே ஃப்ரெஷ் லுக் கொடுக்குதுங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்ச இடம்னா இதுதான். இந்த பில்லர் எப்படி இருக்குது பாருங்கள். வால் கிளாடிங் போட்டிருந்த சேம் கல் தான் இதுவும். இந்த பில்லர் கீழே ஃப்ளோர்லேருந்து மேலே மோல்டு வரைக்கும் டச் ஆகிற மாதிரி போட்டிருப்பாங்க. இதில் மூணு இடத்துல கேப் விட்டுருப்பாங்க. இதில் நம்ம எந்த ஷோ ஐட்டம் வேணும்னாலும் வச்சுக்கலாம். ரொம்ப கசகசன்னு வச்சாலும் டீசெண்டாக தெரியாது. நான் ஒரு சிம்பிளான ரெண்டு வாஸ் வச்சுருக்கேன், அவ்வளோதான். ஃபஸ்ட்டு நாள் போடும்போது இந்த கல் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தாங்க இன்னும் வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் கூட இந்த கல் கலரு சேஞ்ச் ஆகலை, பழசாகலை, பார்க்கவே இன்னும் அப்படியே புதுசாக ஃப்ரெஷ்ஷாகவே தான் இருக்குது. இப்போ தூரத்துலேருந்து இந்த ஸ்டோன் பில்லர் எப்படி தெரியுதுன்னு நீங்களே பாருங்கள். நிறைய தலையை பிச்சுக்கிட்டு மூளையை கசக்கி ரொம்ப குழப்பத்தில் செஞ்சது தாங்க இந்த ஃபால் சீலிங். இந்த மோல்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் எஸ் ஷேப்பில் இருக்கும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா லெவலாக இருக்கும். மோல்டிங் ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி டிசைன் இருந்தால் இதில் ஏதாவது டிசைன் பண்ணியிருக்கலாம். ஒரு பக்கம் எஸ் ஷேப்பும் இன்னொரு பக்கம் லெவலாக இருக்கிறதுனால இதில் எப்படி போடுறதுன்னே ரொம்ப குழப்பமாக இருந்துச்சு. எனக்கு ஃபால் சீலிங் பிஓபியில் பண்ணுறதை விட இந்த மாதிரி வுட்டில் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும். வீடு கட்டுறது ஒரு முறை, நமக்கு பிடிச்ச மாதிரி கட்டணும்னு யாருக்கு தாங்க ஆசை இருக்காது. ஃபைனலாக டிசைட் பண்ணி மோல்டிங் எந்த டிசைனில் இருந்துச்சோ அதே டிசைனில் ப்ளைவுட்டில் வேலை செஞ்சு லேமினேட் ஷீட் போடாமல் வீனியர் ஷீட் போட்டு பாலிஷ் பண்ணியிருக்கோம். ரொம்ப குழப்பத்தில் பண்ண டிசைன். ஆனால் இது வீட்டுக்குள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக ரிச் லுக்காக தெரியும். வீட்டு பிளானில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியர் ஸ்டேர்கேஸ் கீழே தான் டிவி யூனிட் போட்டு கொடுத்துருந்தாரு. நமக்கு சோஃபாவும் போடணும், டைனிங்கும் போடணும். அதனால நமக்கு இடம் பத்தாதுன்னு நாம் அந்த இடத்துல டிவி யூனிட் பண்ணலை.
இதில் லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கிறது பெட்ரூம் டோர், ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது மெயின் டோர். இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிற வாலில் டிவி யூனிட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். பெட்ரூம் டோர் ப்ளைவுட்டில் பண்ணது, டிவி யூனிட் எல்லாமே வீனியர் ஷீட் போட்டு பாலிஷ் பண்ணது தான். டோருக்கு மேலே இருக்கிற இடம் காலியாக இருந்தால் நல்லா இருக்காது, அதுக்குமே ப்ளைவுட் போட்டு ஷீட் போட்டால் அது நல்லா இருக்கும்னு கார்பெண்டர் தான் ஐடியா கொடுத்தாரு. அவர் கொடுத்த ஐடியா நல்லாவே இருந்துச்சு. இது மொத்தமாக ஃபினிஷ் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. இது உங்களுக்கு வீடியோவில் பார்க்க எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நேரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கிராண்டாக தெரியுது. இது டிவி யூனிட் பக்கத்தில் இருக்கிற பெட்ரூம்.
கட்டில் ப்ளைவுட்டில் செஞ்சது தான். கட்டிலுக்கு பின்னாடி இருக்கிற டிசைன் ஓரளவுக்கு ஓகே. ஆனால் மேலே எல் ஷேப்பில் வந்திருக்கிற டிசைன் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு திருப்திகரமாக இல்லைன்னு தான் சொல்வேன். சில வேலைகள் அப்படிதாங்க, ஒன்று சூப்பராக அமையும், ஒன்று சொதப்பலாக அமையும்.
இந்த ரூமில் இருக்கிற எல்லாத்துக்குமே லேமினேட் ஷீட் போடாமல் வீனியர் ஷீட் போட்டு தான் பாலிஷ் பண்ணியிருக்கோம்.
இந்த வார்ட்ரோபோட டிசைன் பாருங்கள். மேலே வந்து ஷீட்டு, கீழே வந்து ஷீட்டு, சென்டரில் இருக்கிற ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னாக்கா கிளாஸு. வீனியர் ஷீட் எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கோ அதே அளவு திக்னஸ் கிளாஸில் இச்சிங் பண்ணி இந்த மாதிரி சென்டரில் போட்டு ஸ்டிக் பண்ணியிருக்கு. இந்த கிளாஸ் ரொம்ப ஹெவியாலாம் இல்லைங்க, ரொம்ப லைட் வெயிட் கிளாஸ் தான். நார்மலான வார்ட்ரோப் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சென்டரில் கிளாஸ் போட்டு பண்ணுறது கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. மேலே எல் ஷேப்பில் இருக்கிற டிசைனில் லைட்ஸும் கொடுத்துருக்கோம். இது எனக்கு அந்த அளவுக்கு திருப்தியாகவும் இல்லை. வீட்டுக்கு வந்தவங்களில் இது வரைக்கும் இது யாரும் நல்லா இல்லைன்னு சொன்னதில்லை. ஆனால் எனக்கு தான் என்னமோ இது அந்த அளவுக்கு மனசுக்கு ஒப்பலை. வீடு கட்டும் போது ஒரு சில விஷயங்கள் இந்த மாதிரி அமையிறது சகஜம்தாங்க. கடைசியாக நான் காமிக்கிறது ஸ்டேர்கேஸில் இருக்கிற லைட்ஸ் தான். இது டூப்ளெக்ஸ் வீடு கட்டுற எல்லா வீடுகள்லேயுமே காமனாக வைக்கிற லைட்ஸ் தான். நம்ம கீழே இருக்கிற ஃப்ளோரில் லைட் ஆஃப் பண்ணிவிட்டு மேலே போகும்போது மொத்தமாக இருட்டாக இருக்கும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த ஸ்டேர்கேஸோட லைட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. முக்கியமாக வயசானவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. இதோட பார்ட் டூ வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.